கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு நடக்க இருக்கிற குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குறிப்பாக இந்த சனி பயிற்சி என்ன சொல்லுது, நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நன்றாக இருக்க போகிறது. ஒரு சில விஷயங்கள் தவிர 5 வருடமாகவே பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் எல்லாருமே நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜென்ம சனி இப்போ நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல சனி சொந்த வீட்டில் இருந்தார். சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது 12ஆம் இடம் சொந்த வீடாகவே இருந்தாலும் அது விரய சனியாக உங்களுக்கு வேலை செஞ்சிட்டு இருந்தார். மறுபடியும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்மத்தில் வரும்போது மறுபடியும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயம் தான் ஏற்பட்டுட்டு இருந்தது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதியே பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக வருவார். அப்போ இந்த 12ஆம் அதிபதி ராசியில் வந்துட்டு அமரும் பொழுது மிகப்பெரிய மன அழுத்தம். கடந்த 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம்ன்றதில் தங்கு தடையின்றி நஷ்டம் ஏற்பட்டுகிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதார ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 2025 சரி கட்ட போகிறீங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா 2ஆம் இடத்துல சனி இருக்கார், வரப்போகிறாரு. இப்போ மார்ச் மாதம் 29ஆம் தேதியோட சனி பார்த்தீங்கன்னா சனி வந்துட்டு மீன வீட்டிற்கு செல்கிறார். வீடு கொடுத்த அந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு பார்த்தீங்கன்னா 9ஆம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். இது ஒரு மிக மிக ஒரு நல்ல அமைப்பு. என்னதான் வந்துட்டு ராகு உங்களுடைய ராசிக்கு சஞ்சாரம் செஞ்சாலுமே அது வந்துட்டு மிகப்பெரிய இம்பேக்டை கொடுக்க போகிறதில்ல. குருவோட பார்வையில் இருக்கார். எப்பவுமே குரு ராகு யாராவது ஒரு சுபகிரகம் பார்க்கும் பொழுது அந்த ராகு வந்துட்டு சரியான உங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் கொடுப்பார் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி லாபாதிபதியும் அவர் தான், குரு தான். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 2ஆம் அதிபதி தனாதிபதியும் அவர் தான். லாபாதிபதி தனாதிபதி ரெண்டுமே குரு அப்படின்றதுனால அந்த குரு வீட்டிலேயே சனி சஞ்சாரம் பண்ண போகிறாரு பாத சனியாக. ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை குரு பார்க்க போகிறார். இது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். குரு ஒரு கும்பராசி அன்பர்கள் எல்லாருக்குமே. கும்பராசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்வான ஒரு டைப்பு, கௌரவம் அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க. ஏன்னா கும்பம் அப்படின்றது கலசம், அதாவது கோபுரத்தில் வைக்கக்கூடிய கலசம் தான் அந்த kumbam. எப்போவுமே பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு நம்மளுக்கு சுற்றி ஒரு கௌரவம்ன்றது அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு 5 வருடமாக பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத விஷயத்தில் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ட்ராபேக்கு. அது மட்டும் இல்லாமல் உறவு சார்ந்த விஷயங்கள்லையும் நிறைய வந்துட்டு அவங்களுக்கு சிக்கல்கள். இது சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பிரச்சனைகள், உடல் ரீதியாக கஷ்டப்பட்டுருப்பீங்க, ரொம்ப வந்துட்டு ஹாஸ்பிட்டல் செலவு இதெல்லாமே இருந்திருக்கும். இந்த சனி பார்த்திங்கன்னா இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஜென்ம சனியிலிருந்து விடுபட்டு அப்படியே பாத சனியாக இப்போ செயல்பட போகிறாரு. இந்த ஓராண்டு காலம் மட்டும் இல்லை, அடுத்து வர ஆண்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தான் கிடைக்க போகுது. அந்த முழு பலன் கிடைக்கிறதுக்கான அடித்தளம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஓராண்டு காலத்தில் உங்களுக்கு படிப்படியாக நடந்துகிட்டே வரும். இழந்தவைகள் எல்லாமே மீண்டு மறுபடியும் உங்கள் கைக்கு வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அது உறவு சார்ந்த விஷயங்களாகட்டும், பணம் சார்ந்த விஷயம், சொத்து சார்ந்த விஷயம், உங்களுக்கு வந்து உடல்நிலை சார்ந்த விஷயம், ஹாஸ்பிட்டலே போய்ட்டுருக்கீங்கன்னா அந்த விஷயங்களும் இப்போ சரியாகி ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பில் வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025ஆம் ஆண்டு நடக்க போகுது. இந்த ஓராண்டு காலம் பார்த்திங்கன்னா இந்த குரு ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்கார். பூர்வ புண்ணியத்தில் குரு அமரும் பொழுது உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்ப்பார். பாக்கிய வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல தான் வரும். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்க போகுது. குழந்தை பிறப்பு அப்படின்றது நல்லா இருக்க போகுது. ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னாலும் அந்த குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகள், அதே போல் குழந்தைகளால் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலம், உயர்கல்வி பெற்று பட்டம் பெற்று அதன் மூலயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் புகழ் கிடைக்கிறது தாய் தந்தையருக்கு. 5ஆம் வீட்டில் குரு அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பது, 9ஆம் இடத்தை பார்ப்பது, அதுவும் அது பார்த்திங்கன்னா புதன் வீடு. 5ஆம் இடம் தான் வந்து உயர்கல்வி. இந்த உயர்கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் ஸ்காலர்ஷிப்பில் படிக்கிறது, ஒரு டிகிரி வந்துட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு ஒரு சீட் கிடைக்கலன்ற விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த காலத்தில் வந்துட்டு கிடைக்கிறது, வெளிநாட்டில் போய் படிக்கிறது, வெளி மாநிலங்களில் போய் படிக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு நடக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களுமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு ராகு வந்துட்டு ராசிக்கு வரும்பொழுது இடமாற்றம் அப்படின்ற விஷயங்கள்லாம் நடக்கும். தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்கும். என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாம் வீட்டில் சனி இருக்கும் பொழுது குடும்பம், வாக்கு இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம். அப்போ இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 8ஆம் இடத்தை பார்ப்பார். பேசும்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பேசணும் அப்படின்றது தான் இது காண்பிக்குது. அதனால் பேசும்பொழுது என்ன பேசுகிறோம் அப்படின்றத நம்ம பார்த்து பேசணும். இல்லைன்னா ஒரு சில அமைப்புகளில் இது வந்துட்டு ஒரு பிரச்சனைகளை குடும்பத்தில் உண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு தான் உண்மை. அப்போ இந்த இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பாத சனியாக வேலை செய்வார். அப்போ நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்துக்கணும். மீதிப்படி பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்தில் கேது இருக்கும் பொழுது எதிர்பாலினம், அதாவது உங்களுடைய மனைவி அப்படி இல்லைன்னா கணவன், இவங்களுக்குள்ளே பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகள் மட்டும் இல்லாமல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் இருக்கும். அதாவது ஹாஸ்பிட்டல் செலவுன்றது கொஞ்சம் அதிகரிக்கும். கடந்த 5 வருஷமாகவே பார்த்திங்கன்னா, அதாவது தசாபுத்திக்கேற்ப அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய வயதிற்கேற்ப சின்ன வயசாக இருக்கீங்க, ஒரு 19-20 வயசில் இருக்கீங்க, முதல் சுற்றாக இருக்குது அப்படின்னா, ஒரு கல்லூரி பருவத்தில் இருக்கீங்க, கல்லூரி முடிச்சிட்டிங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனை. சோம்பேறித்தனம் வந்துட்டு அதிகமாக இருந்திருக்கும். சோம்பேறித்தனம்ன்றது ரொம்ப ரொம்ப கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்திங்கன்னா சனிக்கு மட்டுமே உண்டு. சனி என்னதான் ராசிநாதனாகவே இருந்தாலுமே இந்த சனி பார்த்திங்கன்னா உங்களை ரொம்ப டல் பண்ணும். அதாவது மன அழுத்தத்தை கொடுக்கும். எங்கேயாவது வேலைக்கு போய் சேர்ந்தாலுமே அங்கே பிரச்சனைகளை உண்டு பண்ணுறது. இது மாதிரி பார்த்திங்கன்னா, ஏன்னா ராசியில் இருக்கும்போது 7ஆம் இடத்தை நேராக வந்துட்டு 7ஆம் இடத்தை பார்ப்பார். யாரை பார்த்தாலுமே ஒரு பகச்சிக்கக்கூடிய தன்மையை கொடுத்துருப்பாரு. இந்த விஷயங்கள்லாம் இப்போ சுத்தமாகவே நீங்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். 2ஆம் வீட்டில் போயிட்டு சனி சஞ்சாரம் பண்ணும்போது எல்லாமே ஹெல்த் ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, இழந்த அனைத்தையுமே நீங்கள் மீண்டும் பெறப்போகிறீங்க அப்படின்றது தான் உண்மை. அதனால் இந்த ஓராண்டு காலம் நல்லா இருக்க போகிறீங்க, நல்லா இருக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த சனி பார்த்தீங்கன்னா மூன்றாம் பருவியாக உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது சொத்து வாங்க போகிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இது சுட்டி காட்டுது. மூன்றாம் இடத்தை உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ இந்த என்ன காமிக்குது, இண்டிகேஷன் பண்ணுது அப்படின்னா, உங்களுடைய சொத்து சார்ந்த விஷயங்கள், ஏதாவது டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்து விசாரித்து தான் நீங்கள் ஒரு இடத்த வாங்குறீங்களோ, வீடு வாங்குறீங்களோ, இல்லை வீடு கட்ட போகிறீங்களோ, இதெல்லாமே பார்க்கணும் அப்படின்றது. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படின்னு தான் உண்மை. ஆனால் இதெல்லாம் அந்த டாக்குமெண்ட் விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக உஷாராக இருக்கணுன்றது தான் இது வந்துட்டு காமிக்குது. மீதிப்படி விஷயங்கள் எல்லாமே திருமண பாக்கியம் இருக்குது, குழந்தை பாக்கியம், என்னென்ன பாக்கியங்கள் இருக்கோ எல்லாமே இருக்குது. குலதெய்வ வழிபாடு பாக்கியம் இது எல்லாமே நல்லா இருக்குது. இந்த ஓராண்டு காலம் சிறப்பாக தான் இருக்க போகிறீங்கன்றதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.